அருமை பெரியவர், நம்முடைய பாசத்தை எல்லாம் ஓரங்கே பெற்றிருக்கின்ற அருமை பெரியவர் விஸ்வநாதன்ஜி அவர்களே, பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவர்களின் நினைவு அஞ்சல் தலையை வெளியிடுவதன் மூலமாக நாம் அஞ்சல் துறை பெருமை அடைகிறது. இந்த நாடே இன்றைக்கு பெருமை கொள்கிறது. இந்த ஆண்டு பெரும்பிடுகு முத்தரையரின் 1350வது சதய விழாவை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தில் உள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களோடும் நயினார் நாகேந்திரன் அவர்களோடும் இணைந்து மகாராஷ்டிரா ஆளுநராக நான் என்னுடைய மரியாதையை செலுத்தினேன். அந்த நேரத்தில் ஸ்டாம்பு வெளியிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வந்தது. ஆனால் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் குறிப்பிட்டது போல எனக்கும் தெரியாது, இதெல்லாம் நடக்கப் போகிறது, அது உபராஷ்டிரபதி பவனத்திலே தான் நடக்கப் போகிறது என்று எனக்கும் அன்றைக்கு தெரியாது. எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருந்தாலும் ஆட்சியாளர்களில் மன்னர்கள் பல பேர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் மன்னர்களில் மாமன்னர்களாக இருந்தவர்கள் ஒரு சில பேர்தான். அந்த ஒரு சில பேரில் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவர்கள் தனி சிறப்பு மிக்கவர். இன்றைக்கு தமிழகம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த தமிழகத்தில் பசுமையான பகுதி எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், அந்த பசுமையான பகுதி திருச்சியிலே இருந்துதான் ஆரம்பிக்கிறது. எங்கு நோக்கினும் பச்சை என்று சொன்னால் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பூர், திருவாரூர் என்று அது பரந்து விரிகிறது. அந்த பகுதிகளில் பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய தமிழ்தாயினுடைய இதயமாக விளங்குகின்ற பகுதியை 45 ஆண்டு காலம் தோல்வியே காணாது வெற்றிகரமாக ஆண்ட ஒரே மாமன்னன் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள். அவரது ஆட்சி விரிவாக்கம், அதனுடைய ஸ்திரத்தன்மை, அந்த ஆட்சியிலே இருந்த ஒரு வீரியம் மற்றும் அவருடைய கலாச்சார வளர்ச்சியை பேணி காக்க வேண்டும் என்கின்ற பங்கு, 16 முக்கிய போர்களில் பங்கேற்று ஒரு போரிலே கூட தோற்கடிக்கப்படாத மகத்தான மாமன்னன் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள்.